நான் அர்த்தத்தை தேடியதால் எனக்கு வாழ்க்கை அர்த்தமற்றதாக தெரிகிறது. ஆனால் வாழ்க்கை அர்த்தமற்றது அன்று. அர்த்தத்திற்கான என்னுடைய ஏக்கத்தினாலேயே வாழ்க்கை அர்த்தமற்றதாகி போனது. அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகிற போது புன்னகை செய், வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. மனிதர்களை அவர்களது துயர காலங்களில் நேசியுங்கள். அந்த நேசம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. உதிர்ந்த பூக்களுக்காக கண்ணீர் விடாதீர்கள். உதிர்ந்த பூக்களுக்காக கண்ணீர் விடாதீர்கள். மலர்கின்ற பூக்களுக்காக தண்ணீர் விடுங்கள். மறந்த உறவுகளுக்காக கண்ணீர் விடாதீர்கள். மலரும் உறவுகளுக்கு கைகொடுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஓர் லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை, ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல்.